ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் வந்துட்டு Bigg Boss சௌந்தர்யாவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். Bigg Boss sounthariya நம்ம பிக் பாஸ்குள்ளே என்ட்ரி ஆனதுக்கப்புறமா அவ என்ன ஒரு என்ன ஒரு அழகியடா, கண்ணை விட்டு கண்ணை விட்டு விலகலடா, கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட பழகலடா, எங்களுக்கு இப்போ ரெண்டு குழந்தையடா, அந்த ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. எல்லாரோட பசங்க மனசுல இவ்வளோ இடம் பிடிச்சிட்டு பச்சை கிளி பறந்து போயிடுச்சே அப்படிங்கிற மாதிரி இப்போ வேற லெவலில் போயிடுச்சு. ஏன்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? அதாவது பிக் பாஸில் நேற்று எபிசோடில் பொசுக்குன்னு பார்த்தா விஷ்ணுவை வர வச்சிட்டாங்க. விஷ்ணு உள்ளே வந்தோடனே லவ் ப்ரப்போஸ் பண்ணி ஆகணும்னு இவங்க வந்துட்டு அப்பா அம்மாட்ட பர்மிஷன் கேட்கறது, இவங்க அலப்பற தாங்க முடியலையேடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அது மட்டுமா, இவங்க அவ்வளோ நல்லவங்க இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. மொத்த பேர் ஹெல்ப் பண்ணுறாங்களாமா. கோதுமையில் அல்வா செஞ்சு பார்த்துருப்போம், கோதுமையில் சப்பாத்தி செஞ்சு பார்த்துருப்போம், பூரி கூட செஞ்சு பார்த்துருப்போம். இவங்க மேரிட் மீன்னு எழுதுறாங்களே, முடியலடா உங்க அலப்பற அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதை இவங்க மறைச்சு மறைச்சு கொண்டு வர்றதுக்குள்ள அதுக்கப்புறம் விஷ்ணு திரும்புடா அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன ஆபத்து உள்ள அப்பா வச்சிருக்காளோ தெரியலேன்னு இவர் மனசுல ஒன்று நினைக்க, கடைசியில பார்த்தா வில்லி மேரிட் மீ அப்படின்னு போட்டார். என்ன என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியோ அப்படின்னு கேட்க, ஐயோ வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு தெரிச்சு பயந்து ஓடுறாரு. எதுக்குன்னு பாக்குறீங்களா? உங்க அப்பாவை பார்த்தாலும் பயம், உங்க அண்ணனை பார்த்தாலும் பயம், எனக்கு எப்போ கிடைக்கும் இந்த பழம், அந்த ரேஞ்சுக்கு போயிட்டாருங்க விஷ்ணு. உங்க அப்பானா தான் பயம், மித்தபடி எனக்கு I love யூங்க அப்படின்றாங்க. டேய் நல்லா வருவாடா நீ அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. பொசுக்குன்னு திண்ணையில கடந்தவனுக்கு திடுக்கிட்ட வாழ்வுங்கிற மாதிரி என்ன ஒரு வாழ்க்கை, வேற லெவல் பா. கப்பலாக இவங்க பார்க்க ஹாப்பியாக தான் இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம். Okay friends.